எப்போ பார்த்தாலும் படி படி படின்ட்டு அதிலேயே அந்த ப்ரெஷரை கொடுக்காம அந்த குழந்தைங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
எந்த துறையில அமைச்சரா இருக்கீங்களோ அந்த துறையிலேயே அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நீங்களும் மாணவராக இருப்பது ரொம்ப பெரிய விஷயம், மிகச் சிறப்பு.
Sometimes I need to put myself on their shoe and I need to think, right? அப்பதான் எல்லாம் சும்மா நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொல்றதை காட்டிலும் அதில் நான் அந்த குழந்தைங்களை நான் உள்ளே போகும்பொழுது பார்த்த உடனே சில குழந்தைங்க ஐ கான்டாக்டே கொடுக்க மாட்டேன், கீழே குனிஞ்சுக்குவாங்க. நம்மளை பார்த்து ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டுருவாரோ, நம்ம தப்பா சொன்னா அவர் போனதுக்கப்புறம் நம்ம டீச்சர் நம்மளை திட்டுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக.
இல்ல, அவர் பேசும்பொழுது ஒரு முறை சொன்னாரு, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அன்பில் மகேஷுக்கு தெரியும், அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எனக்கு தெரியும், ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச விஷயம் யாருக்குமே தெரியாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. அப்படி உங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச ஏதாவது ஒரு ரெண்டு விஷயம் எங்களுக்கு சொல்லுங்களேன். இந்த கரூர் நிகழ்வின் போது நீங்க வந்து அழுத அந்த காணொலியா இருக்கட்டும், அந்த எமோஷன்ஸை தங்கு தடை இல்லாம எந்த தயக்கமும் இல்லாம நீங்க வெளிப்படுத்துறீங்க. இது எப்படி இது?
அழுகுறான்ப்பா, கேமரா வச்சுட்டு அழுகுறான்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு அது ஆகும் பொழுது, ஸோ அதனால இப்போ அதான் சொல்ல, அந்த அழுகையை கூட நீங்கள் அவமானப்படுத்துறதுக்கு ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டிருக்கிறதாகத்தான் அதை நான் பார்க்குறேனே தவிர.
Ladies and gentlemen, he is not only a minister, he is also a ardent student. Recently, he has submitted his thesis as a research scholar, PhD scholar. ஒரு அமைச்சர் மாணவராகவும் இருக்கும் பொழுது மாணவர்களுடைய மனநிலையை, என்ன ஓட்டத்தை, அவங்க எந்தெந்த விஷயங்களை எல்லாம் கடக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாவே புரியும். அதுவும் இப்ப இருக்கிற ஜென்சி கூட ஈஸியா கனெக்ட் ஆக முடியும் இல்லையா? உங்க ஃபர்ஸ்ட் உங்களுடைய தீசிஸ் பத்தி சொல்லுங்க, பிஹெச்டி பத்தி சொல்லுங்க.
Thank you. See, இப்போ ரீசெண்டாக I did my doctorate and the title is Physical Activity for Skill Development Among School Children Through Machine Learning Technology. Like where வெறும் ஒரு வகுப்பறையில் வந்து we can learn the theories, but இந்த like our honorable Deputy Chief Minister always says, இதை ஜஸ்ட் இது ஒரு பிளே கிரவுண்டாக பார்க்காதுங்க, இதுவும் ஒரு விதமான ஒரு வகுப்பறை தான். Like where you can have your communication skills, where you can have your leadership quality, where you can have a collaborative learning, you can learn about the tolerance, you can learn about what is intrapersonal skill, what is interpersonal skills, and you will have the ability to solve the problem, like problem solving and crisis management kind of thing. And definitely you will have a skill in a sporting, and all over you will have the confidence, you'll be gaining the confidence because of that. So that's why we used to say playground is not just a playground, it's also one of the classroom for the students. So to emphasize that on the school students, எப்போ பார்த்தாலும் படி படி படின்ட்டு அதிலேயே அந்த ப்ரெஷரை கொடுக்காம அந்த குழந்தைங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். See, first of all we should have one thing in our mind. எக்ஸாமினேஷனில் உட்காந்துருக்கின்ற ஒரு குழந்தை அந்த குழந்தை ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்டாக வரும். அந்த குழந்தைக்கு கெமிஸ்ட்ரி மார்க் தேவையில்லை. எக்ஸாமில் ஒரு குழந்தை எழுதுகிற குழந்தை ஒரு மிகப்பெரிய ஆண்டர்பனராக வருவாங்க. அவங்களுக்கு ஹிஸ்ட்ரியும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அவசியம் கிடையாது. எக்ஸாமில் உட்காந்து எழுதக்கூடிய ஒரு குழந்தை ஒரு மிகப்பெரிய அத்லெட்டாக வராங்க. அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் தான் முக்கியமே தவிர ஃபிசிக்ஸ் முக்கியம் கிடையாது. ஸோ அந்த டேலண்ட் should be அந்த டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள நம்ம வந்து எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம் நாங்கள். ஸோ அதில் இந்த எங்களுடைய இந்த தியரி, லைக் நாங்கள் வந்து James Heckman is one of the Nobel laureate. அவர் வந்து நோபல் ப்ரைஸ் வந்து எக்கனாமிக்ஸில் வாங்கினா recent studies on the early intervention on the childhood education சார்ந்து சரி, ஒரு ஹியூமன் கேபிட்டல் டெவலப்மெண்ட் சார்ந்தும் சரி, குழந்தைங்களுக்கு வந்து ஒரு காக்னேட்டிவ் அண்ட் நான் காக்னேட்டிவ்ங்கிறது எவ்வளோ முக்கியம், அறிவு சார்ந்து உணர்வு சார்ந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத அவர் ஸ்டடி பண்ணியிருக்கார் இல்லையா? அதுலேருந்து we just abstract some of the variables and அதை நாங்கள் வந்து we did that.
அது எந்த துறையில அமைச்சரா இருக்கீங்களோ அந்த துறையிலேயே அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நீங்களும் மாணவராக இருப்பது ரொம்ப பெரிய விஷயம், மிகச் சிறப்பு.
Sometimes I need to put myself on the issue and I need to think, right? அப்பதான் எல்லாம் சும்மா நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொல்றதை காட்டிலும் ஏன்னா because நான் see having myself as example, நான் ஸ்கூல் டேஸ் நான் எதுக்கெல்லாம் நான் ஹெசிடேட் ஆனேன், எதுக்கெல்லாம் நான் கூச்சப்பட்டேன், நான் எதுக்கெல்லாம் நான் பயந்தேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதனால தான் நான் நிறைய ஆல்மோஸ்ட் 234 கான்ஸ்டியூன்சிக்கு நாங்கள் போயிருக்கேன் நான். அதில் நான் அந்த குழந்தைங்களை நான் உள்ளே போகும்பொழுது பார்த்த உடனே சில குழந்தைங்க ஐ கான்டாக்டே கொடுக்க மாட்டேன், கீழே குனிஞ்சுக்குவாங்க. நம்மளை பார்த்து ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டுருவாரோ, நம்ம தப்பாக சொன்னால் அவர் போனதுக்கப்புறம் நம்ம டீச்சர் நம்மளை திட்டுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக ஐ கான்டாக்ட் கொடுக்க நான் பட்டு ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஜஸ்ட் நான் பாட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே போவேன். யாராச்சும் நான் சார் நான் பதில் சொல்கிறேன் சார் சொன்னால் அவங்கள்ட்ட மட்டும் பேசுவேன். பட் ஆன் the whole அந்த இன்ஸ்பெக்ஷனை முடிச்சுட்டு போகும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நான் அட்ரஸ் பண்ணும்போது நான் சொல்லுவேன், கையை உயர் இந்த வயசுல அப்படின்னா நீ எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அந்த ஹேபிட் ஒன்று துரத்திக்கிட்டே வரும். Class room is for that only. நீ உங்களுக்கு சந்தேகம்னா அதை தீர்த்து வைக்கிறதுக்காக தான் டீச்சர்ஸ் வராங்க, அதனால நீங்கள் வெக்கப்படக்கூடாது அப்படின்னு ஜென்ரிக்காக யாரையும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லாமல் நான் சொல்லிட்டு தான் வருவேன்.
Excellent, excellent sir. நீங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காலமாக இருக்கிறது. ஏன்னா மும்மொழி கொள்கை, அதே மாதிரி ஹிந்தி திணிப்பு சர்ச்சை, மறைமுகமாக குலக்கல்வி கொண்டு வரப்படுகிறது அப்படிங்கிற சர்ச்சை, இப்படி பல சர்ச்சைகள் நிறைந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதுல இந்த திராவிட மாடல் பள்ளிக்கல்வி கொள்கையுடைய சூழல் இப்போ எப்படி இருக்கு?
See, we are very clear, like எங்களுடைய கைடிங் பிரின்சிபல் ஒன்றே ஒன்று தான். அஸ் I said, ஒரு கவர்னருடைய பையனும் ஒரு கார்பெண்டரோட பையனும் ஒரே கிளாஸ் ரூமில் உட்காந்து படிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசையே. So we are very clear on that part. And another thing, I am not a minister only for the children who belongs to DMK, right? நான் வந்து ஏடிஎம்கேக்கும் நான் தான் மினிஸ்டர், பிஜேபிக்கு நான் தான் மினிஸ்டர், காங்கிரஸுக்கும் நான் தான் minister. So on the whole I need to safeguard the interest of each and every children, right? So அதில் வரும்பொழுது தான் நான் சொல்கிற மாதிரி அஃபிஷியல் லாங்குவேஜ் நம்முடைய எயிட் ஸ்கெடியூல இருக்க 22 லாங்குவேஜும் குழந்தைங்க படிச்சுக்கணும் whenever they get the opportunity. But the only thing is, இன்னைக்கு let us think locally and let us communicate globally அப்படிங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு தேவை. So that too is more than enough for us. அதுக்கப்புறம் நெசசிட்டி இருந்துச்சுன்னா, like as I said, mobile phone இருக்குது, டெக்னாலஜி இருக்குது, நம்ம எப்படி வேணா இன்னைக்கு வந்து பாதி வீட்டில் யார்ட்டையும் பேசுறதே நிறுத்திட்டோம். நம்ம சாட் ஜிபிடி தான் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம். நம்ம ஒரு டவுட்டாக இருந்தால் கூட அப்படி ஆயிட்டோம் இப்போ நம்ம. ஸோ அது that is more than enough for us அப்படிங்கிற மாதிரி. ஸோ because நீங்கள் ஒரு ஆப்ஷனல் அண்ட் கம்பல்ஷன் வரும்போது, நீங்கள் கம்பல்சிவாக நீ இதை படிச்சாகணும் அப்படிங்கும்போது அந்த குழந்தைங்க என்ன ஆகும்னா, சார் நான் டென்த்தில் நான் வந்து I score 100 out of 100 in mathematics sir, நான் தமிழில் 97 நான் எடுத்தேன் சார், நான் ஃபிசிக்ஸ் அண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து நான் வந்து மோர் தென் 98 சார், பட் ஆனால் தமிழ் இங்கிலீஷை நல்லா நான் எடுத்தேன் சார். தேர்ட் லாங்குவேஜில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சான்ஸ்கிரிட்ல நான் வந்து ஃபெயில் ஆயிட்டேன் சார். நீ அவ்வளோதான், நீ ஃபெயில், நீ டென்த்தில் தான் உட்காருன்னு சொல்லிட்டாங்க. So the language it's not a knowledge, right? So அதில் இதில் தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் சார், நான் எங்கள் பசங்க எல்லாமே படிச்சுக்கிட்டோம். நாங்கள் யாரும் stop, we are not going to stop them. But ஆனால் ஒரு அகாடமிக்னு வரும்பொழுது எனக்கு எது தேவையோ அது தேவை போதும் அப்படிங்கிறதுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன் தவிர, we are not against any languages. எல்லா லாங்குவேஜும் நாங்கள் வரவேற்கிறோம். எல்லா லாங்குவேஜுக்கும் they have their own pride இல்லையா? ஸோ அதை நாங்கள் வந்து we don't want to disturb. But அது வந்து திணிக்கும் பொழுது நாங்கள் முடிச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், அவ்வளோதான்.
அதோட கண்டினியூஷனா பார்த்தோம்னா இப்போ நீட், என்சிஇஆர்டி, ஒரே பாடநூல் மையம், அதே மாதிரி வந்து புதிய கல்விக் கொள்கை, இப்படி பல விஷயங்கள் நெருக்கும் பொழுது இன்றைய கல்வி சூழலுடைய சவால்கள் என்ன நினைக்கிறீங்க?
அந்த குழந்தை மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்துக்க போகிறதா, இல்லைன்னா வந்து ரேஷனலிசமே இல்லாமல் அதை சொல்றதை எடுத்துக்க போகிறதா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ இதை பகுத்தறிஞ்சு பார்க்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். So that is the main thing. So அதனால தான் இன்னைக்கு ஹை லெவல் கமிட்டி நாங்கள் வந்து ஃபார் ஃபியூச்சர் கரிக்குலம் அண்ட் சிலபஸ்க்கு ஹை லெவல் கமிட்டி நாங்கள் உருவாக்கிட்டு நேற்று தான் the first meeting we convene. யார் யாரெல்லாம் அதில் கலந்துக்கிட்டாங்க, ஐஎஸ்ஆரோட டைரக்டர் நாராயணன் சார்லேருந்து வெல் நோன் பிளேயர் அஸ்வின் ரவிச்சந்திரன் வரைக்கும் அதில் கலந்துக்கிட்டு they gave their inputs. இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்கும், இனி ஃபியூச்சரில் இருக்கக்கூடிய ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்கில்ஸை நம்ம என்ன கொடுக்க போகிறோம். Already we have implemented TN Spark, Tamil Nadu school program for artificial intelligence and robotics and knowing the online tools. இந்த மாதிரி கொண்டு வந்துடும். ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்கீங்களா, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. திறன் அப்படிங்கிறது மூலமாக ஒரு டார்கெட் குரூப்புக்கு மட்டும் நாங்கள் தனியாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது எங்கள் காலை சங்கிலியை போட்டு நீங்கள் கட்டாதீங்க, எங்கள் பிள்ளைங்களை ஓட விடுங்க. வேற இன்னும் நிறைய நாங்கள் செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அடுத்த 10 வருஷத்துக்கு இந்த குழந்தைங்களை வந்து எங்கே நாங்கள் அமர்த்த போகிறோம் அப்படிங்கிறது இன்னைக்கே நாங்கள் சிந்திக்கிறோம். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கமிட்டியை நடத்தி அந்த கமிட்டியோட கூட்டத்தை கூட நேற்று நாங்கள் வந்து முடிச்சிருக்கோம்.
அனைவருக்கும் சமமான கல்வி உரிமை அப்படிங்கிறது நமக்கு வர்க்க பேதம் சார்ந்த ஒரு முழக்கமாக மட்டும் இல்லாம இப்போ வந்து அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள் அப்படிங்கிறதும் அதுல இன்க்ளூட் ஆகுது. அந்த சம உரிமை, அந்த கல்வி உரிமையை உறுதிப்படுத்துவதற்காக எந்த மாதிரியான நடவடிக்கைகளை இப்ப நம்ம எடுத்துட்டோம்?
முத்தமிழர் கலைஞர் காலத்துல நம்ம சமச்சீர் கல்வி அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்தோம். இப்போ சமச்சீர் கல்வி சார்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம இதில் more than 1.29 crores childrens வந்து இருக்கிறாங்க, like irrespective of all the boards இல்லையா? Government school, government aided and IB, ஐஜிஎஸ்சி, ஐசிஎஸ்சி, சிபிஎஸ்சி இந்த மாதிரி நிறையா இருக்கிறாங்க, மெட்ரிகுலேஷன் எல்லாமே இருக்கு. இதை நம்ம சமச்சீர் கல்வி மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மோர் தென் 1 crore இருப்பாங்க. மிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் அதர் போர்ட்ஸே இருக்கிறாங்க அதில். ஸோ இது சமமான கல்வி அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுறோம். ஸோ அந்த பிளாட்ஃபார்மை நம்ம கிரியேட் பண்ணும் பொழுது தான் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி அந்த சமமான வாய்ப்புகள், அந்த ஈக்குவாலிட்டியை நாங்கள் வந்து உறுதிப்படுத்தக்கூடியதாக அது இருந்துட வேண்டும் என்பதற்காக தான் அன்னைக்கு அதை நம்ம வந்து அதை கொண்டு வந்திருக்கோம் நாங்கள்.
அதுல இப்போ சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயங்கள் எல்லாம் கூட நீங்க கான்சென்ட்ரேட் பண்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டுல வந்து அட்டண்டன்ஸ் பெர்சன்டேஜ் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் வருது. இந்த மாதிரி குட்டி குட்டி டீடைல்ஸ்லாம் கூட நீங்க கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு என்ன காரணம்? இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன?
சரி, இன்னைக்கு வந்து குழந்தைங்களை உள்ளே கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஆக்சஸை பற்றி பேசுகிறோம், ஈக்விட்டியை பற்றி பேசுகிறோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றி நம்ம பேசுகிறோம் நம்ம. ஸோ இதெல்லாம் வரும்பொழுது ஃபஸ்ட்டு ஆக்சஸ் முதல்ல எங்கள் குழந்தைங்கள முதல்ல ஸ்கூலுக்கு நான் உள்ளே கொண்டு வந்துடுறேன். நான் கொண்டு வரதுக்கு எதெல்லாம் வந்து ஹேர்டில் இருக்குது, எதெல்லாம் பேரியர் நான் வந்து நான் need to break the barriers அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டிஸ்டன்ஸ். ஒரு காலத்தில் செவரல் இயர்ஸ்க்கு அப்புறம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஊர் ஸ்கூல் இருக்குன்னு யாருமே சொல்லவே இல்லை. ஸோ அகைன் திராவிட இயக்கங்கள் வரும்பொழுது தான் ஒரு ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்க வேண்டும். அது ரிஃபைன் ஆகி வரும்பொழுது 1 கிலோமீட்டரில் ஒரு ஸ்கூல், 3 கிலோமீட்டர்ஸில் மிடில் ஸ்கூல், 5 கிலோமீட்டர்ஸில் வந்து ஹை ஸ்கூல், 8 கிலோமீட்டர்ஸில் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படின்னு கொண்டு வந்து நாங்கள் ஆசைப்படணும். சரி, அடுத்தது மதிய உணவு திட்டம் கொண்டு வந்து சத்தான உணவு திட்டம் கொண்டு வந்து அதன் பிறகு காலை உணவு திட்டத்தின் மூலமாக நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு ஆல்மோஸ்ட் மோர் தென் 20 லட்சம் குழந்தைங்க காலை உணவு சாப்பிட்டு நீங்கள் வராங்க. ஸோ அந்த காலை உணவு கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன, காலை உணவு மேல் நியூட்ரிஷன் அப்படிங்கிறது நீங்கள் இல்லாமல் நம்ம ஆக்குறோம் நாங்கள். ஸோ அது மட்டும் போதுமா? லைக் யூஎன்னோடைய எஸ்டிஜி இருக்குல்லையா, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் goal number 3 and goal number 4. Goal number 3 talks about the health and goal number 4 talks about the inclusivity and quality education பற்றி நம்ம பேசுகிறோம். ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படும் பொழுது அது எங்களுக்கு எங்கே வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் கொடுக்குதா, நீங்கள் சொல்ல மாதிரி மோர் தென் 95% ஆஃப் அந்த அட்டண்டன்ஸ் வந்து குழந்தைங்களை வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறோம். ஹெல்த் வைஸ் அவங்களுடைய ஃபோக்கஸ், அவங்களுடைய மெமரி, கிளாஸில் உட்காந்து பார்க்கும் பொழுது நான் பேசும்போது சொன்ன மாதிரி தான் அந்த குழந்தைங்களோட டிக்னிட்டி அந்த குழந்தைங்க லூஸ் பண்ணாமல் இருக்கிறது வேண்டும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஸோ இதெல்லாம் மெயின்டைன் பண்ணும்பொழுது இந்த மாதிரியான அனைத்து விதமான இதுவும் வருது. ஸோ இது யார் சொன்னாலும் சரி, இந்த மாதிரி கருத்து எங்கேருந்து வந்தாலும் சரி, அதை எடுத்துக்கொள்ளுகின்ற ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டாக நாங்கள் இருக்கிறனால தான் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி மூலமாக already what we are doing, like we are going to ensure that and ஃபியூச்சரிஸ்டிக்காக என்ன செய்ய போகிறோங்கிறத ஃப்ரேம் பண்ணதாகத்தான் அந்த எஸ்சிபியை நாங்கள் வந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம்.
உங்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்குமான நட்பு அப்படிங்கிறது வந்து அனைவருக்கும் அறிந்த ஒரு விஷயம். நீங்க பார்த்து வியப்பது யாரை? நண்பன் உதயநிதியா அல்லது துணை முதலமைச்சர் உதயநிதியா?
ரெண்டுமே ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் தானே. டிவிஎஸ் சாம்பில் சென்னை முழுவதும் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருந்தோம் நாங்கள். இன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சராக, துணை முதலமைச்சராக இன்னைக்கு அவர் வந்து அதே சென்னை மாவட்டம் முழுவதும் மழை பெஞ்சிச்சுன்னா எங்கேயும் தண்ணி நிற்க கூட அவர் இன்னைக்கு சுற்றிக்கிட்டு இருக்காரு. ரெண்டுமே எனக்கு மிகப்பெரிய ஒரு இதாக தான் நான் அதை பார்க்குறேன். நான்
அவர் பேசும்பொழுது ஒரு முறை சொன்னாரு, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அன்பில் மகேஷுக்கு தெரியும், அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எனக்கு தெரியும், ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச விஷயம் யாருக்குமே தெரியாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அப்படி உங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச ஏதாவது ஒரு ரெண்டு விஷயம் எங்களுக்கு சொல்லுங்களேன்.
இல்லை, இது எல்லா நட்பு வட்டாரத்துக்கு இருக்கிறது தானே. எல்லாருமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இருக்கிறது எப்படி வெளில சொல்லிக்க முடியுமா? அப்படி சொல்லாமல் இருக்கனால தான் அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க.
நீங்க உங்களுடைய அதாவது ஒரு ரேரான ஒரு கேரக்டர் ஒண்ணு பாக்குறோம் சார். உங்ககிட்ட வந்து அந்த எமோஷன்ஸ், சாதாரணமா வந்து அந்த பொறுப்புல இருக்கிறவங்க, ஒரு அமைச்சராக இருப்பவர்கள் வந்து ஒரு ஸ்டிஃபா அந்த அந்த அதிகார தொனி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். உங்ககிட்ட அந்த எமோஷன்ஸை யதார்த்தமா வெளிப்படுத்துற அந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அரசு விழால வந்து அரசின் திட்டங்களால எந்த அளவிற்கு வந்து நான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்ன மாணவி பேசும்பொழுது நீங்க வந்து ஆனந்த கண்ணீர் சிந்தியதா இருக்கட்டும், இல்ல கரூர் நிகழ்வின் போது நீங்க வந்து அழுத அந்த காணொலியா இருக்கட்டும், அந்த எமோஷன்ஸை தங்கு தடை இல்லாம எந்த தயக்கமும் இல்லாம நீங்க வெளிப்படுத்திடுறீங்க. இது இது எப்படி இது?
வளர்ப்பு தான். அப்படி அப்பா அம்மா வளர்த்தவுடைய வளர்ப்பு தான். வேற எதுவும் நம்ம என்ன சொல்ல முடியும்? மனுஷன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அழுகையாக இருந்தாலும் சரி, ஆக்ரோஷமாக இருந்தாலும் சரி, இன்பம் துன்பம், சிரிக்கிறது, கூச்சப்படுறது, தயக்கப்படுறது, வெக்கப்படுறது, எல்லா மனுஷனுக்கும் அது இருக்கக்கூடியதாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். ஸோ அங்கே பெர்ஃபார்ம் பண்ண ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து சின்ன வயசுல நிறைய குழந்தைங்களை ரொம்ப பிடிக்கும். அதுவும் இப்போ ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டர் இருந்ததுக்கு அதிகப்படியாக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட தான். அது மேக்ஸிமம் நான் காரில் போனால் கூட என்னை கேட்காம கூட எனக்கு வண்டி ஓட்டுறவரை ஏதாச்சும் இருக்க ஸ்கூல் இருந்துச்சுன்னா அவரே வண்டி உள்ள விட்டுருவார். ஸோ அந்த மாதிரியான ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன். பட் இன்னைக்கு அந்த யதார்த்தம் அப்படிங்கிறது அரசியல் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து டிமினிஷ் ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு எல்லாம் கேலி கிண்டல் செய்ய வேண்டியது, அழுகுறான்ப்பா கேமரா வச்சுட்டு அழுகுறான்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு அது ஆகும் பொழுது அப்போ ஒரு உயிர்
அந்த விஷயத்தை தான் நான் அடுத்து கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா நீங்க வந்து அந்த கரூர் சம்பவத்தின் போது கண்ணீர் சிந்திய அந்த விஷயத்துக்கு நிறைய வந்து பின்னூட்டங்கள், நெகட்டிவான பின்னூட்டங்களும் கூட வந்தது. அவர் வந்து இப்ப ஏன் இந்த கேமரா முன்னாடி ஏன் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு. இப்ப இருக்கக்கூடிய டிஜிட்டல் யுகத்துல யதார்த்தமா வந்து எமோஷன்ஸை வெளிக்காட்டுறதும் கூட வந்து ஒரு சில நேரங்கள்ல நெகட்டிவ் ஆயிடுது. அதை நீங்க உணர்றீங்களா?
அதான் சொல்றேன், நம்ம இந்த யதார்த்தம் அப்படிங்கிறது போயிடுச்சு. அனதர் திங் வந்து உங்களுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறது இன்னொருத்தங்க டிஃபைன் பண்றாங்க. அதை பத்தி நீங்க கவலைப்பட அவசியம் இல்லை. உங்களோட எண்ணம், உன்னுடைய ஒரிஜினாலிட்டி நீ லூஸ் பண்ணாம இருந்தா அது உனக்கே போதும். உன்னோட எண்ணத்தை இன்னொருத்தன் டிஃபைன் பண்றான், அது தப்பான டிஃபைனேஷனா போது அதை நான் வந்து ஐயோ நான் அப்படி இல்லையா, நான் உண்மையில தான் நான் அழுதேன் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. Because I know about myself இல்லையா? ஸோ அதனால இப்போ அதான் சொல்றேன், அந்த அழுகையை கூட நீங்க அவமானப்படுத்துறதுக்கு ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டிருக்கிறதாகத்தான் அதை நான் பார்க்குறேனே தவிர, தயவு செஞ்சு அப்படி பண்ணிடாதீங்க. இது வந்து உங்களுக்கு வந்து டபுள் எட்ஜ் ஸ்வாட் மாதிரி. நாளைக்கு நீங்களே அழுதாலும் உங்களை சுத்தி இருக்கவங்க, ஏ அண்ணன் நடிக்கிறாரா சூப்பரா அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய பிள்ளைங்களே நாளைக்கு கொச்சப்படுத்துற அளவுக்கு அது போய்விடும். அதனால உணர்வுகளை வெளிப்படுத்த விடுங்கள். இன்னைக்கு இருக்கின்ற இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எதுக்காக அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எடுக்கிறேன், அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கிரவுண்டில் உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துனீங்க. சம்டைம்ஸ் கோவப்பட்டு நீங்கள் வந்து ஒரு டீமில் நீங்கள் பேசுறதா சரி, இல்லைன்னா தோல்வி என்ன அந்த முழுமையாக நீ லீடர்ஷிப் குவாலிட்டியோட அந்த அக்கௌண்டபிலிட்டி நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, சிரிக்கிறதாக இருந்தாலும் சரி, ஜெயிச்சிட்டோங்கிறதுக்கு பிறகு நீங்கள் சத்தம் போடுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உணர்வுகளை அதிகம் வெளிப்படுத்துறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பிளே கிரவுண்டாகத்தான் இருக்கும். அதனால தான் அது மெயினாக இந்த ஸ்டடீஸே அதில் போயிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
பெரிய ஒரு உளவியல் உண்மையை சொல்லியிருக்கிறீங்க சார். நம்ம எந்த அளவிற்கு வந்து மனசுக்குள்ளேயே விஷயங்களை வந்து புதைச்சு புதைச்சு வச்சுக்கிறோமோ அந்த அளவிற்கு வந்து ப்ரெஷர் தான் அதிகமாகும். முக்கியமா வந்து பள்ளி மாணவர்களுக்கு யதார்த்தமா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்க்கை பாடம். அதை நீங்களே வந்து உதாரணமா செய்து காட்டுவது மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸுக்கு ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சரா நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
ஜென்சி கிட்ஸ்க்கு வந்து எனக்கு எதுவும் விஷயம் தெரியாதவங்களாம் கிடையாது, எல்லாமே நல்லா விஷயம் தெரிஞ்சவங்க தான். பட் கொஞ்சம் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருக்குது. தயவுசெய்து அப்படி இருக்க வேணாம். அன்பில் மகேஷ் பொய்யாமலே ஒன்று சொல்கிறான்னு என்று சொன்னாலும் தயவுசெய்து அதை பகுத்தறிந்து பாருங்க. இவர் சொல்கிறது கரெக்டு தானே இல்லையா அப்படின்னு தயவு செஞ்சு பாருங்க நீங்கள். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வந்து சில நேரங்கள் நமக்கு வந்து வரமாகவும் இருக்கின்றது, சில நேரத்தில் நமக்கு வந்து அது சாபமாக இருக்கின்றது. எது வரம் எது சாபம் என்ன அந்த எல்லை கோட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கின்ற நம்முடைய பிரைம் மினிஸ்டர்லேருந்து நம்முடைய சீஃப் மினிஸ்டர் வரைக்கும் ஆளுமைகளை தயவு செஞ்சு கிண்டல் அடிக்காதீங்க. அவங்களுடைய எண்ணங்கள் என்ன, அந்த பொசிஷனில் நீ இருந்து பார்க்கும்போது தான் அது தெரியும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நல்ல விதமான கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு அதை பயன்படுத்துங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை தவறான ஒரு கருத்துக்கள் வந்துச்சுன்னா இது தவறு என்பதை ஒதுக்கி வைங்க. அதிக நேரம் ரீல்ஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட்டுட்டு ரியலாக யார் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் யார் பக்கம் வேணாலும் நில்லுங்க, யார் பக்கம் வேணாலும் நீங்கள் வாக்கு செலுத்துங்க. யாரையும் கையை பிடிச்சிட்டு வந்து நீ எனக்கு தான் ஓட்டு போட்டுன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் அப்படி நீங்கள் வாக்கு செலுத்துறதுக்கு முன்பாக எது சரி எது தவறு என்பதை சிந்தித்து பாருங்கள். எப்படியும் பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக பிறக்கிறதுலேருந்தே நமக்கான ஒரு அறிவு இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த அறிவு தான் நம்மளை வழிநடத்தி சொல்லிக் கொண்டே இருக்கும். அந்த அறிவை தயவு செஞ்சு கொச்சைப்படுத்தி விடாமல் உங்கள் அறிவுக்கு நீங்கள் மரியாதை முதல்ல நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதை நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மிக்க நன்றி திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இந்த எவ்வளவு பிஸியான ஷெட்யூல்ல இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். காலையில கூட அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு தான் வந்தீங்க. அதுலயும் கூட எங்களுக்காக இங்கே வந்து நிறைய கருத்துக்களை வெளிப்படையாக பேசியிருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
Thank you. ABP ரொம்ப என்னுடைய நன்றிகள். Another thing is like I'm in urge to catch my flight to Lucknow. It's nothing but Scouts and Guides வந்து மிகப்பெரிய விருதான சில்வர் எலிஃபென்ட் விருது நாளைக்கு லக்னோவில் எனக்கு கொடுக்குறாங்க. அதில் அந்த விருது அப்படிங்கிறது நம்முடைய இளைய சமுதாயத்தும் எங்களுடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்கின்ற மோர் தென் 10 lakh students இருக்காங்க. அவங்க அனைவருக்கும் நம்ம ABP மூலமாக அதை நான் டெடிகேட் பண்ணிக்கிறேன் அந்த விருதை. Thank you. Thanks.
Thank you, thank you so much sir. Excel.